எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 58 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவு, sports. ஸோ நிறைய பேர் வந்து ஸ்போர்ட்ஸில் நிறைய சக்ஸஸ் ஆகிட்ருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதில் சக்ஸஸ் ஆகலாம். லாஸ்ட் வீடியோவில் நிறைய நான் போட்டிருப்பேன் கேமிங்கிற ஒரு விஷயத்தில். இந்த ஸ்போர்ட்ஸை வந்து ஏன் தனியாக சொல்கிறேன்னா, sports கோட்டாவில் வின் பண்ணுறவங்க தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ ஒரு கேரம்பாக இருக்கட்டும், ஒரு கபடி பிளேயர்ஸாக இருக்கட்டும், கிரிக்கெட் பிளேயர்ஸாக இருக்கட்டும், விமென்ஸாக இருக்கட்டும், மென்ஸாக இருக்கட்டும். ஸோ ஒரு ஆர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா வில்வித்தையில் சக்ஸஸ்ஃபுல்லாக கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக விளையாடுறாங்க. ஸோ நிறைய ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா தியாகம் பண்ணுறாங்க. 2 years 3 years training purpose attend பண்ணி கோச் கிட்டே போயிட்டு ஜாயின் பண்ணி வெல் ப்ரிப்பேர்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணுறதுக்கு கோச்சிங் மூலயமா ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அவங்க சக்ஸஸ் ஆகணும், அவங்களுடைய துறையில் அவங்களுடைய எய்மில் சக்ஸஸ் ஆகணும். சின்ன ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாரும் பயணிச்சிட்ருக்காங்க. ஸோ ஜெயித்தவங்க நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் ஜெயிக்கிறவங்களுக்கு, நெக்ஸ்ட் ஸ்போர்ட்ஸில் டாப் மோஸ்ட்டில் வரவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். என்கரேஜ் மூலிமா எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஊக்குவிக்குங்க. ஏன்னா உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு நீங்கள் ஊக்குவிக்கிறதுனாலும் சரி, சின்ன வயசுலேருந்தே நீங்கள் ஊக்குவிக்கிறதுனாலும் சரி, அவங்கள பக்கப்பலமாக ரெடி பண்ணி அழகாக அப்படியே அவங்களோட மூவ் பண்ணி மூவ் ஆன் பண்ணி விட்டுருங்க. அவங்க பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறி வந்துடுவாங்க. கோச் என்ன சொல்கிறாங்களோ அதை நுணுக்கமாக கவனிங்க, கோவப்படாதீங்க. ஹெல்த்துக்கு தேவையானதை யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ இப்போ கிங் பாக்ஸிங் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய எக்கு வந்து சாப்பிட்ணும், நல்லா சத்தான உணவுகள். ஸோ பாசிப்பருப்பு, அதெல்லாம் நிறைய பருப்பு வகைகள், நட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஹெல்த்தியாக யூஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. ரெண்டாவது, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கபடியிலலாம் வந்து கீழே அடிப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்களாம் வந்து ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்ணும். ஸோ ஹெல்த்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் சரிங்களா? இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராண்ட் மதர் வந்து வெயிட்டு தூக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரிங்க எப்போ ஜெயிப்பாங்கன்றது தெரியாது. அவங்களுடைய முயற்சிகள் சாதனையாக ஆகிறதுக்கு ஒரே ஒரு நொடி தான். அதில் நீங்கள் பயணிக்கணும். ஸோ அதுலேருந்து வெளியில் வந்துடாதீங்க. கோச் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா, பதக்கம் வென்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் மக்களை, அதாவது நல்ல ஒரு கேர்ளை கண்டிப்பாக இந்த மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுவாங்க. எல்லா மக்களுமே வந்து சப்போர்ட்டட் ஸ்போர்ட்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. அந்த காலத்தில் தான் வந்து படிப்பு ரொம்ப முக்கியமாக இருந்தது. இப்போ ஸ்போர்ட்ஸ் தான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் வெற்றியாளராக மாறணும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மூலிமா நீங்கள் பின்னாடி ஜெயிச்சு நிறைய ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு புகழ் மட்டும் இல்லைங்க, மணி ஆல்சோ. ஸோ நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுவாங்க, உங்களுக்காக டெடிகேட் பண்ணுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் வந்து நல்லா டேலண்டாக வரணும்னா கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு டேலண்டாக வாங்க. முயற்சியை மட்டும் என்றைக்கும் கைவிட்டுறாதீங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ என்னுடைய ஆடியன்ஸ்க்கு 218 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். See you later guys. உங்கள் சுகன்யா.